Hello friends, welcome back to my channel கிராமத்து தோழி ஜாஸ். எல்லாருக்கும் ஹாப்பி கிறிஸ்மஸ். எல்லாரும் எப்படி கிறிஸ்மஸ் செலிப்ரேட் பண்ணீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா புதுசாக சில அறுவடை இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப நாள் கழித்து ரொம்ப நாள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் இந்த பழம் அறுவடை பண்ணுறதுக்காக. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கழித்து தான் நமக்கு பழம் கிடச்சிது. வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் தக்காளி இருக்குது, தக்காளி எல்லாம் பறிச்சிக்கலாம். நல்லா தக்காளி செடியெல்லாம் அப்புறம் அறுவடை முடிகிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு, காய ஆரம்பிச்சிருச்சு செடி எல்லாமே. அது எல்லாமே பறித்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் தான் இருக்குது இன்றைக்கி தக்காளி, ஒரு குழம்புக்கு தான் பயன்படுத்தலாம், அவ்வளோதான் இருக்குது. ஆனாலும் பரவாயில்ல, நமக்கு ஆர்கானிக்காக கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது தானே, பறிச்சுக்கலாம். அப்புறம் கொஞ்சம் சோளமும் இருக்குது. சோளம் செடி எல்லாமே முடிஞ்சிருச்சு, எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் பச்சை மிளகா தேவைக்கு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சுப்பேன். பச்சை மிளகா மட்டும், அதை மட்டும் எப்பவுமே சேர்த்து வச்சு பறிக்க முடியாது. ஏன்னா பச்சை மிளகா வந்து நம்ம கொஞ்சம் விட்டோம்னாலும் பழுத்து போயிடும். அதனால் நான் வேணுன்ற போது அப்போ பறிச்சுக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் இருக்குது. இது வந்து பழைய செடி. இதுலேயும் நமக்கு காய் இப்போ மறுபடியும் பூக்கள் எடுக்க ஆரம்பித்து காய்கள் கொடுக்குது நமக்கு. இதில் இருக்கிறத பறிச்சுட்டு அப்புறம் புது செடியில் இன்றைக்கி நிறைய காய் இருக்குது, அதையும் பறிச்சுக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான காய் தான். இது பார்த்திங்கன்னா புது செடி, அதில் இருக்கிறதையும் பறிச்சுக்கலாம். விதை வைக்க ஆரம்பிக்கும் போதே பறிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். விதை வச்சிருச்சுன்னா கொஞ்சம் நார் மாதிரி இருக்கும் காய் மேலே இருக்கிற தோலில். விதை வைக்கிறதுக்கு முன்னாடியே பறிச்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய காய் இருந்துச்சு, எல்லாத்தையும் பறிச்சுக்கலாம். பூக்கள் எடுத்து இன்னும் பிஞ்சுகள் வச்சுட்டே இருக்குது பாருங்கள். இதிலலாம் இந்த காம்பை வந்து கட் பண்ணக்கூடாது. அவரைக்காய், அந்த பைத்தங்காய், காராமணிலலாம் அதெல்லாம் கட் பண்ணக்கூடாது. லாங் பீன்ஸ்லலாம் அந்த பூ வைக்கிற காம்புலேருந்து தான் திரும்ப புதுசாக பூக்கள் வச்சு நமக்கு காய் வைக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம அதை கட் பண்ணாமல் தான் பார்த்து பறிக்கணும். எல்லா காயும் பறிச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பனி நாள் அப்படின்றதுனால நல்ல பூக்கள் எல்லாம் உதிராமல் பிஞ்சு பிடிக்குது. அவரைக்காய், காராமணிக்கு எல்லாமே இந்த பனி நாள் வந்து நல்லா வரும் காய். தக்காளி செடிக்கு கூட இந்த பனி நாள்லாம் நல்லா வரும். இதுதான் நான் சொன்ன சர்ப்ரைஸ் அறுவடை. பார்த்திங்களா, அத்திப்பழம் ரொம்ப நாள் வெயிட் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் காய் வச்சுருக்கு. மூணு மாதத்துலேயே காய்க்கும் அப்படின்ற மாதிரி தான் சொன்னாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வருஷம் கழிச்சு தான் காய்ச்சிருக்கு. என்னை விட செடி உயரமாகிடுச்சு. என் பையன் நான் தான் ஃபஸ்ட்டு ஹார்வெஸ்ட் பண்ணேன், அவன் தான் பறித்தான். பார்த்திங்களா, இப்போ தான் வெடிக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் கட் பண்ணி காமிக்கிறேன் லாஸ்ட்டில். இன்னும் கூட பழுக்க விட்டுருக்கலாம், எங்களுக்கு ஆர்வம் தாங்காமல் நாங்கள் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். பார்த்திங்களா, இன்றைக்கி தக்காளி, பச்சை மிளகா, அப்புறம் ஒரே ஒரு அத்திப்பழம், நிறைய அவரைக்காலாம் பறிச்சிருக்கோம். கூட என் பையன் கத்திகிட்டே இருக்கான், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு.
இப்போ கட் பண்ணிடலாம். பா செம்மையாக இருக்குது பார்க்கும்பொழுது. நல்ல எந்த ஒரு தாக்குதலுமே இல்லாமல், எந்த ஒரு மருந்தும் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிருக்கு. இன்னும் ஒரு காய் இருக்குது, அது பழுத்துச்சுன்னா அறுவடை பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு காமிக்கிறேன். காலையில் இந்த அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷான பழம் பறித்து முடிச்சாச்சு. அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கோயிலேருந்து குடிலெல்லாம் நான் வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சர்ச்சுக்கு போன இடத்துல பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அந்த இடத்துல மலை பிரதேசம் மாதிரி வச்சு பனி பொழியிற மாதிரிலாம் வச்சு நல்லா பண்ணியிருந்தாங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பாருங்கள் ஸ்டார் மாதிரி வச்சு அதிலே குடிலெலாம் செட் பண்ணியிருந்தாங்க. அந்த பறம் பார்த்திங்கன்னா வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி ரெடி பண்ணியிருந்தாங்க. அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த இடத்துல ஏரி மாதிரி வச்சு அதில் தண்ணிலாம் அங்கேருந்து ஊற்றுற மாதிரி வச்சுருக்காங்க. நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அந்த மலையிலேருந்து தண்ணி ஊற்றுற மாதிரி செட் பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு வீடியோவில் சரியாக தெரியுதான்னு தெரியல, நேரில் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நைட் வியூ இன்னும் சூப்பராக இருந்துச்சு. நைட் வியூ நான் கவர் பண்ணிட்டு வந்ததை நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்தீங்களா செம்மையாக இருக்குது ஸ்டார் மாதிரி பார்க்குறதுக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Happy Christmas.